இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான இடியாப்பம் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆறு ஏழு மணி நேரம் ஆனாலும் இதோட சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது. வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கைவலி இல்லாமல் நல்லா பூ போல் சாஃப்டான இடியாப்பம் டக்குன்னு செய்யலாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நாம் அரிசி மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் இது வந்து ரேஷன் அரிசி இதுங்கனால ஒரு வாட்டி ஜலிக்கிறேன். நீங்கள் கடை மாவாக இருந்தால் ஜலிக்க தேவையில்ல. இப்போ நம்ம இதை ஒரு வாட்டி ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் மாவு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் போட்டு ஜலிச்சுட்டு இன்னொரு கப்பு மாவு போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப்பும் சேர்த்துட்டு நம்ம ஜலிச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லை நான்ஸ்டிக் வச்சுக்கோங்க. இதில் நம்ம அரிசி அளந்தால் அதே கப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கப் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன கப்பில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். ரெண்டு. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வருது. நம்ம ஏற்கனவே கரைச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை உள்ளே சேர்த்துடலாம். இது ஒரு முறை கலந்துட்டு ஏற்கனவே நம்ம ஜலிச்சு வச்ச அரிசி மாவை தூவிக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வந்து சு அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த தண்ணியோட அளவு இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு கப் மாவுக்கு நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் தண்ணி சேர்க்க கொதிக்க வைக்கும்போது எண்ணெயோ நெய்யோ எதுவுமே விடலை. கார்ன்ஃப்ளவர் அப்புறம் வந்து நம்ம அரிசி மாவு இதை மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது நல்லா கிளறியாச்சு.
இப்போ இது கை பொறுக்கிற சூடு வரட்டும். அதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடியாச்சு. இது கை பொறுக்கிற சூடு வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம வந்து கோதுமை மாவில் இடியாப்பம் பண்ணியிருக்கோம், ராகி மாவில் இடியாப்பம் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க விசிட் பண்ணி பாருங்கள். கீழே நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணியும் பார்க்கலாம். இப்போ மாவை பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கோம் பாருங்கள். நம்ம கரெக்டாக வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி வெ வச்ச சேர்த்தனால கரெக்டாக இந்த மாதிரி வந்திருக்கு. அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு. இது நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி நம்ம உருட்டி நம்ம முறுக்கு குழாலில் போட்டுடலாம். நம்ம முறுக்கு உரலில் போட்டாச்சு, மாவு ஃபில் பண்ணியாச்சு. இடியாப்பத்துக்கெல்லாம் புளியும்ல அந்த அச்சு தான் போட்டிருக்கு. அவ்வளோதான், நம்ம இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். நான் வாழை இலையில நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா கழுவி எண்ணெய் எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். நம்ம இதுலேயே இன்றைக்கி நம்ம இப்போ புளிஞ்சிக்கலாம். ரொம்ப வந்து ஈஸியான மெத்தட் தான் இது. இப்போ பாருங்கள், ஈஸியாக நாம் வாழை இலையில இடியாப்பம் பிழிஞ்சாச்சு. ரொம்ப வந்து கஷ்டப்படணுமோ கைவலியோ எதுவும் இல்லை. நான் இன்னொன்று கூட புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கஷ்டமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக வருது பாருங்கள். கொஞ்சம் கூட கைவலியோ இல்லை. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையும் நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இட்லி தட்டை கவுத்து போட்டிருக்கேன். இப்போ நாம் இதில் பிழிஞ்ச இடியாப்பத்தை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நிறைய செஞ்சுக்கலாம். ஒன்று வந்து ஒன்று மேலே ஒன்றா அடுக்கிக்கலாம். ஒரே முட்டை நம்ம ஒரு பத்து பதினஞ்சு கூட இதில் செஞ்சுக்கலாம்.
இப்போ ஒரு மூடி போட்டு மூடி இது வந்து பத்து நிமிஷம் மீடியம் ஹீட்லேயே வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலே வேக வேண்டாம், ஓவர் குக் ஆயிரும், அப்புறம் வந்து சாஃப்டாக இருக்காது. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் விட்டு நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடியாப்பமெல்லாம் ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. அடுப்பை சிம் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் செகண்ட் பேட்ச் ரெடி பண்ணிட்டேங்க. இது பாருங்க, ஒன்று மேலே ஒன்று தான் அடுக்கியிருக்கிறேன். இப்போ இதையும் நம்ம மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் ரெடி பண்ண இடியாப்பமெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பராக இருந்திருக்கு. அவ்வளோதாங்க, நான் எல்லாமே இடியாப்பமும் பேட்ச் பேட்சாக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக. இந்த சாஃப்ட்னஸ் வந்து உங்களுக்கு ஆறு ஏழு மணி நேரம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். நாம் இன்றைக்கி அதுவும் ஸ்பெஷலாக வந்து வாழை இலையோட நம்ம வந்து இடியாப்பம் செஞ்சுருக்கோம். ரொம்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வாழையோட வாசனை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.